நிலவை உரசும் மேகம் அந்த நினைவை நினைத்தே உருகாதா? உயிரை பருகும் காதல் அது ஒரு நாள் உனையும் பருகாதா? நீ முடிந்த பூவில் ஒரு இதழாய் வாழ்ந்து விட்டு போவதற்கு நினைத்தேன். நீ நடந்த மண்ணெடுத்து சில நாள் சந்தனத்தின் வாசம் அதில் முகர்ந்தேன். நிழல் தீண்டும் போதிலும் மனதோடு வேர்க்கிறேன். காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா? காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா? கண்ணுக்குள் பாரம்மா, நீ இன்றி யாரம்மா? கோபங்கள் இன்னும் எங்கு ஏனம்மா? காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா? ஓ ஓ.